மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
கிறிஸ்துவுக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் மத்தியாஸ் என்ற அப்போஸ்தலர், தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்போஸ்தலர் நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் என் அன்பில் நிலைத்திருங்கள். ஒரு பாடல் நூற்றி பதிமூன்று, உயர்குடி மக்களிடையே அவர்களை அமரச் செய்கின்றார்.
ஆண்டவரின் ஊழியர்களே, அவரை புகழுங்கள், அவரது பெயரை போற்றுங்கள். ஆண்டவரது பெயர் வாழ்த்தப் பெறுவதாக, இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்தப் பெறுவதாக. நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நிகர் யார்? அவர் போல வானளாவிய உயரத்தில் வீற்றிருப்பவர் யார்? ஏழைகளை தூசியிலிருந்து அவர் தூக்கி நிறுத்துகின்றார். வறியவரை குப்பை மேட்டிலிருந்து கை தூக்கி விடுகின்றார். உயர்குடி மக்களிடையே தம் மக்களுள் உயர்குடி மக்களிடையே அவர்களை அமரச் செய்கின்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, திருவசனங்கள் ஒன்பதிலிருந்து பதினேழு. அக்க அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாயிருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னதென்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன்.
நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Abide in my love. என் அன்பில் நிலைத்திருங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Good habits leave no trace in our soul, but good loves do. Truly, this is all love is about, to obey and to believe whom you love. Saint Augustine. நல்ல பழக்க வழக்கங்கள் மட்டும் ஆன்மாவில் எத்தகைய தடயங்களும் பதிப்பதில்லை. ஆனால் தூய அன்பு அதனை பதிக்கும். உன்னை அன்பு செய்பவரை நம்பி கீழ்ப்படிவதே உண்மையான அன்பாகும். யானைக்கு பலம் தும்பிக்கையிலே, மனிதனுக்கு பலம் நம்பிக்கையிலே. அன்பு செய்பவரை நம்பி நாம் நம்முடைய வாழ்வை பகிர்ந்து கொள்கிறோம். திருமணங்கள் நடக்கும் பொழுது பெண்ணோ ஆணோ, பெண் வீட்டாரோ மணமகன் வீட்டாரோ டிமாண்ட் எழுதி வாங்குவது கிடையாது. ஒருவேளை இந்த பரிசு பொருட்கள், சீர்வரிசை பொருட்களை எழுதி வாங்குவது ஒரு பழக்க வழக்கம் ஒரு சில குடும்பங்களிலே. மற்றபடி என் பெண்ணை நீ பத்திரமாக வைத்திருப்பாய், பாதுகாப்பாய் என்று எழுதி கொடு என்று கேட்பது கிடையாது கல்யாணம் ஆகின்ற பொழுது. பிறகு அவர்களுக்குள் ஏதாவது சண்டை சச்சரவு பிரிவு ஏற்படும் பொழுது அப்பொழுது கேட்பார்கள், என் பிள்ளைக்கு என்ன ஜவாப், யார் பொறுப்பெடுக்கிறீங்க, எழுதி கொடுங்க, என் பிள்ளைக்கு ஒன்றும் ஏற்படாது, என் பிள்ளைக்கு எந்த பாதிப்பும் வராது என்று எழுதி கொடுங்கள் என்று கேட்பது சாதாரணமாக பார்க்கலாம் இந்த பஞ்சாயத்துகளிலே.
அப்பொழுது அந்த பஞ்சாயத்து பேசுபவர், இப்படி எழுதி கொடுத்தா உன்னுடைய பிள்ளையை திருமணம் செய்து வைத்தாய் என்று கேட்பார்கள். ஆமாம், நம்பிக்கையின் அடிப்படையிலே செய்தோம், இப்பொழுது நம்பிக்கை இல்லை, ஆகவேதான் இப்படி கேட்கிறோம் என்று சொல்லுவார்கள். ஆக வாழ்க்கை என்பது நம்பிக்கையின் மேல் கட்டப்பட்டதாகும். அந்த நம்பிக்கை அன்பின் அடிப்படையிலே அமைவதாகும். அதைத்தான் ஆண்டவர் இன்று இந்த அன்பில் நிலைத்திருங்கள், என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொன்னால் அந்த திருமண வாக்குறுதி எப்படி சொல்லப்படுகிறது? இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் எல்லா வேளையிலும் அந்த அன்பில் நிலைத்திருப்பது. God created persons to be loved and things to be used. When this order is reversed, tragedy results. கடவுள் மனிதர்களை படைத்தது அன்பு செய்யப்படவும் படைத்த பொருட்களை பயன்படுத்தவும். இது எதிர்மறையாகும் போது விளைவு பேராபத்தாகும். இந்த பொருட்கள் எல்லாம் நமக்காக படைக்கப்பட்டன. படைத்தார் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தார் தன்னை வணங்க. ஆக இந்த பொருட்கள் அண்ட சராசரங்கள் அனைத்தும் மனிதனுக்காக படைக்கப்பட்டவை. ஆனால் மனிதன் அந்த கடவுளை துதித்து போற்றி புகழ்ந்து நன்றி கூற படைக்கப்பட்டிருக்கிறான். அதே போன்று சக மனிதர்களும் அன்பு செய்யப்பட படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பல சமயங்களில் நாம் என்ன பார்க்கிறோம்? மனிதர்கள் பொருட்களை போல பயன்படுத்தப்பட்டு உதாசீனப்படுத்தப்படுகிறார்கள். அப்படி உதாசீனப்படுத்தவர்கள் தங்களுடைய மனக்குறையை இப்படி தெரிவிப்பார்கள்: நான் தேவைப்படும் பொழுது என்னை பயன்படுத்தி கொண்டார்கள், தேவையில்லாத பொழுது என்னை தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று சொல்வது இந்த கருத்தின் அடிப்படையில். மனிதர்கள் அன்பு செய்யப்பட வேண்டும். மனிதர்கள் வெறும் பொருட்களை போல பயன்படுத்தல் ஆகாது. பொருட்களை பயன்படுத்துகிறோம், அது ஓட்டையாக உடைசலாக இருந்தால் அதை தூக்கி எறிந்து விடுகிறோம். மனிதர்கள் தொடர்ந்து அன்பு செய்யப்பட வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் Abide in my love, என்னுடைய அன்பில் நிலைத்திருங்கள் என்று கூறுகிறார். The source of joy is to be found in a person's deeper intimacy. It is there where God resides. Then joy widens and makes us glitter, and all that is beautiful can be perceived by us in all its brilliance. ஒருவரிடம் காணும் உள்ள ஆழமான நெருக்கமே மகிழ்ச்சியின் பிறப்பிடமாய் உள்ளது. அதில்தான் இறைவன் உறைகிறார். மகிழ்ச்சி விரிவடைந்து நம்மை ஒளிரச் செய்கிறது. அழகானது அனைத்தும் அது மிளிர்வதில் நம்மால் காண முடியும். உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை, உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த திருப்தி மனதில் நாம் பார்க்கலாம். அந்த மனதிலே இருக்கும் பொழுது அது வெளிப்படையாக நம்முடைய முகத்தில், நம்முடைய செயல்பாடுகளில் தெரியும், மிளிரும். Jesus love was unconditional. Jesus love was to others' goodness. Jesus love was sacrificial. Jesus love was that he gave up all that he had for those he loved to secure everlasting life. இயேசுவின் அன்பு நிபந்தனை அற்றது, பிறருடைய நன்மையையே நோக்கியதாகும். தன்னிடம் இருக்க தன்னிடம் இருந்த மிக சிறந்ததையும் தனக்குள்ள அனைத்தையும் பலியாக கொடுக்கும் தியாகம் நிறைந்தது அவர் அன்பு. அதைத்தான் இந்த வாரத்தில் நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து நற்செய்தியில இயேசுவின் அன்பில் நிலைத்திருத்தல், அந்த அன்பை இன்னும் உணரச் செய்யக்கூடிய வகையில் பரிசுத்த ஆவியினுடைய வருகைக்காக செபித்திருந்து நவநாளாக அவரிடம் செபித்தல். He gave his very life for those he loved in order to secure for them everlasting life with the Father. இயேசு தான் அன்பு செய்தவர்கள் தந்தையுடன் நித்திய வாழ்வை அடையும் பொருட்டு அவர் தன் வாழ்வையே கொடுத்தார். His love fills our hearts and transforms our minds and frees us to give ourselves in loving service to others. அவரது அன்பு நம் உள்ளத்தில் நிறைந்து நம் மனதை உருமாற்றி பிறரன்பு பணியில் முழுமையாக ஈடுபடச் செய்கிறது. If we open our hearts to His love and obey His command to, our lo- to love our neighbor, then we will bear much fruit in our lives, fruit that will last for eternity. நமது இதயத்தை அவர் அன்புக்கு திறந்து அவரது பிறரன்பு கட்டளைக்கு கீழ்ப்படியும் போது நமது வாழ்வில் மிகுந்த பலனை, நித்தியத்திற்குமான கனியை கொடுக்கிறது. முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord Jesus, inflame my heart with love for you and your ways and with charity and compassion for my neighbor. May there be nothing in my life which keeps me from your love.
ஆண்டவராய் இயேசுவே, உம்மை அன்பு செய்வதிலும் உம் வழிகளை கடைபிடிப்பதிலும் எம் அயலாருக்கு அன்புடன் பரிவு காட்டவும் உம் அன்பு தீயில் எம் இதயத்தை பற்றி எரிய செய்திருளும். உம் அன்புக்கு தடையானவற்றையும் என்னிடமிருந்து அகற்றியருளும். உம்முடைய அன்பு எல்லோருக்கும் பகிரப்படுவதாக. இறை தந்தையின் வாஞ்சையை உணர்வார்களாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். Abide in Let us pray. Never cease, O Lord, we pray, to fill your family with divine gifts, and through Blessed Matthias' intercession for us, graciously admit us to a share in the lot of the saints in light. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என்னில் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே,
என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
எங்களை ரட்சியும்.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.